சரி, இந்த வீடியோ இதோட முடிச்சுக்கலாம்னு நினைக்கிறேன். ஓகே, அடுத்த ஒரு வீடியோவில் மீண்டும் சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் பொறுக்கி பையன். நன்றி, வணக்கம் அப்படின்னு வீடியோவில் சொல்லணும்னு ஆசைதான். ஃபேஸ் கேமில் மூக்கு சளி இருக்கிறதுனால அதெல்லாம் சொல்ல முடியாது. ஓகே, பை பை. சும்மா பேசினா வச்சுக்க போடா அயோக்கியன்னு சொல்றீங்க, அதனால டாட்டா. வணக்கம் மக்களே. ம் மக்கள்னு சொன்னா நல்லா இருக்குமா? நல்லா இருக்காது, அரசியல்வாதி மாதிரி ஆயிரும். நான் அவ்வளோ கேவலமாக வேணாம். புதுசாக ஒரு கேம் நான் இப்போ தான் பார்த்தேன் ஸ்ட்ரீமில், மொபைல்ல இருக்கான், ரப்பி கிளப்னு நினைக்கிறேன், பேர் கரெக்டாக தெரில. ஓகே சரி, ஆரம்பிச்சிருவோம். ஃபர்ஸ்ட் ஒரு சோலோ போட்டுறேன். சும்மா வள வளன்னு பேசினா வச்சுக்க, இவன் யார் பைத்தியக்கார மாதிரி பேசினேங்கிறான், நீங்கள் போடுறீங்க. இல்லைன்னா மட்டும் பார்க்க போறீங்க, அது வேற மேட்ரு. அது மேலே முக்கில் வருது பாருங்க, அதுதான் கேம் பேர். ரைட்டா? சவுண்டெல்லாம் கேட்கும்னு நினைக்கிறேன். லைட்டாக ஏற்றிக்கிறேன். இன்னும் வேற டைம் ஓவராக ஆயிடுச்சு, பத்தைய கால் ஆகுது. அதனால வந்து மக்கள் ஒழுங்கா வரமாட்டேன்றானுங்களே, என்னடா இதே. இது வேற ஆஃப் ஆயிடுச்சு ஜாஸ்டிக்கு. சோடா புட்டி ஆ வந்துச்சு ப்ரோ, சூப்பரு, நல்லா இருக்குது ப்ரோ கேம், நல்லா இருக்குது. ஒரு ஸ்ட்ரீம்லேயே ரொம்ப சின்ன சைஸ் கேம் இதுதான் நடக்குது எனக்கு தெரிஞ்சு. இதா இது கேம் கான்செப்ட் என்னன்னா, பேட்டில் ராயல் கர்ம மாதிரி தான். ஆனால் என்ன, கையில் குத்திக்கணும். ஒருத்தனை மூணு தாட்டி குத்தி நாக் அவுட் பண்ணிட்டு அவனை தூக்கி வெளியே போட்டீங்கன்னா முடிஞ்சுச்சு. ஆஹா, இது வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு நெருப்பு மாதிரி தெரியும். நெருப்பெல்லாம் இல்லை, jelly, just jelly must jelly. ஆஹா, அவனே ஒருத்தன் வந்துட்டான் ப்ரோ, பைத்தியம். நம்மள தள்ளி விட்டுருவான், நம்மள தள்ளி விட்டுருவான். சாவுடா. இந்தா இவங்கட தான் இதுக்கு டிராஃபி. ஆஹா, பாயிண்ட் எடுக்கணும். எங்க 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 போற? அதுக்குள்ளையா? ஒன்பதாவது இடத்துல தான் ஏறணும். ஆமா, கோடை. ஆஹா, நாக் அவுட் பண்ணா ஒரு பாயிண்ட் கிடைக்குதா? ஓகே, இப்பதான் நான் சொல்லிக்கிறீங்க. இனிமே பாருங்கண்ணா என் ஆட்டத்தை. ஆஹா, நானே வந்துட்டனே. டுன் டுன். இதுல சவுண்ட் இல்லையா? ஓகே, எனக்கு தெரியாது போச்சு. ஐஸ் கட்டி எரிஞ்சு கொண்டே இருக்கு.
சா சாவு நிலா மண்டையா? ஆய் குப்புக்கு ரெண்டு பேரா? ரெண்டு பேர். ஐயோ வண்டியோட தள்ளிட்டானுங்க பைத்தியக்காரனுங்க. இப்போ இரண்டாவது இடத்துல இருக்கோம். போடு சார். செத்தானா நான் தெரியல. ஐயோ நான் அங்க பார்த்துதான் இவனுக்கு பைத்தியம். சாவு. ரேடியோ என் மேலே நானே போட்டுக்குவேன். போ ஒருத்தன் போ. அது ஒரு இது வரிக்கி வரிக்கி போடு வரிக்கி போடு. அவன் உள்ள அடிச்சிட்டனா என்ன? பொறுக்கி பையன் நான் தான் ப்ரோ. எத்தனை பாயிண்ட்? எட்டு பாயிண்டா? கிட்ட போறேன். யாராவது கிட்ட வாங்கடா. இங்க ரெண்டு பேரும் என்ன பண்றானுங்க அமைதியா? கூட்டு பசங்களை என்னடா பண்றீங்க? கூட்டு களவாணி. ஓ பிளஸ் ஒரு பாயிண்ட். ஆனா பாவிகளா தள்ளி விட்டான் ப்ரோ. ஒன்பது திருப்பணுமா? அப்பா எங்கடா திருப்பணும் போய் அதிலே விழுந்துடுறேன்னு நினைச்சிட்டேன். ஆ திருப்பணும் தள்ளிட்டா. ஆனாலும் நாம தான் வின்னர். பத்து பாயிண்ட்டு. எவனும் என் கிட்ட கூட வர முடியாது. நான் ஒரு பொறுக்கி பையன். சரி, ரொம்ப சீன் போட்டா அசிங்கமாயிரும், இப்போதைக்கு வேணாம். இப்போ இது வேணாம். அடுத்து ஒரு டியோ போடுவேன். ஓகே கேன்சல். இப்பொழுது ஒரு டியோ போறேன். இப்போ வாங்கடா, இப்போ வாங்கடா, ஃபுல் ஃபார்ம்ல இருக்கிறேன்டா ஐயா. ஓகே, அந்த மாதிரி டான்ஸ் எல்லாம் போடக்கூடாது தம்பி. இங்க மன உளைச்சலுக்கு உள்ளாயிருவா அப்புறம் கடைசியில. ஓ உடனே ஸ்டார்ட் ஆயிடுச்சு. Okay cool cube. இந்த தடவை பாருங்க, தரமான சேல். தாத்தா குத்து தாத்தா தாத்தா. ஓ எங்க இருக்கிறாரு நம்ம பார்ட்னரு? இது என்னது?
ஓ ஸ்பேஸ் ஷூட்டா? எங்கடா இவனுங்க? அடா ச்சே, மிஸ் ஆயிடுச்சு ப்ரோ. ஆடா பாவி, அவனை தூக்கி மேலே போட்டு நான் தண்ணீர் விழுந்துட்டேனே. எங்கடா நம்பாலு? ஐயா ஐயா வாங்க, என்னை காப்பாத்துங்க, வாங்க வாங்க. லூடா லூடா போடான்னு. சரி நான் அந்த பால் எடுத்துக்கிறேன், நீ அந்த மேக்னெட் எடுத்துக்கோ. போடு, தூக்கி போடு. என்ன ப்ரோ, போடு ப்ரோ, போடு. ஒரு அடி அடிச்சிட்டேன். டேய் பொறுக்கி அப்பாப்பா, எப்படியோ எங்க வரான் பாருங்க அந்த கியூப் மண்டிய. இதோக்கிறான் பார்த்தீங்களா? இவனுங்களாம் நம்ம எடுத்துன்னு போய் வெளியே போட்டு இவனுக்கு உயிரை காப்பாற்றணும். போய் தொலை. எடு ஓங்கி அடிச்சதால அண்ணன் தப்பிச்சிட்டேன். ஆஹா மாட்டிக்கிறேன் போங்க, மாட்டிக்கணும் பாய். என் ஆள் எங்கறாருன்னு தெரியல தலைவரே. ஆஹா இடிக்கிறானுங்க, செத்து போயிட்டேன். ச்சே தூக்கி போடு ப்ரோ. இவன் தான், இவன் இல்லை. என்ன தலைவா செத்துட்டே. லாடு லாடா லாடா. இது இந்த லோயரெல்லாம் இருக்குமே அது லாடா. போடா பொறுக்கி செத்துட்டான். என் டீமே முடிஞ்சுச்சு ப்ரோ. ச்சே மனசு மனசு கஷ்டமா இருக்கு. என்ன சீன் போட்டேன், அதுக்கு தான் சீன் போடக்கூடாதுன்றது. ஃபர்ஸ்ட் விளையாடுங்கடா. ஒரு சோலோ போட்டு வந்துடுவேன். ஒரு சோலோவை போட்டு அபார வெற்றி அடையிற பாருங்க. எல்லாம் நம்ம இருங்க, தமிழ் கேமிங் போய் பார்ப்போம். லைவ் முடிஞ்சிட்டு கொண்டு நினைக்கிறேன் இந்நேரத்துக்கு. டைமு பத்து பத்தரை ஆகி போச்சு. முடிச்சுட்டு தம்பி நான் போய் வீட்டில் தூங்கி நிற்கிறேன் அப்படின்னு பார்ப்பாரா. அப்படி லைவ் தான் காமிக்குது,
அப்படின்னா இது வச்சுக்கலாமா? இது யார் அதிக கிலோ அதை வச்சிடலாமா? ஓகே,
லைவ் தான் ப்ரோ இருக்குது.
இது ஃபைனல் மேட்ச் வச்சுக்கலாம் ப்ரோ இந்த லைவ்ல.
காப்பி ரேட்லாம் வராது இல்லை. ஃபைனல் மேட்ச் நீ நான் எப்படி சேர்றது?
ஓகே ப்ரோ, நன்றி.
இவங்க போயிடுவாங்கன்னு நினைக்கிறேன்.
ஸ்பீட் ஆகிட்டே இருக்கும் போல கியூ.
ம்
அந்த கடைசி
ம் ம்
க்ளோஸ் பண்ணிட்டாங்க ப்ரோ, இதுக்கு மேலே விளையாட வாய்ப்பே இல்லை. க்யூ வந்து க்ளோஸ் பண்ணிட்டாங்க. நான் வந்து ஒரு ஒரு மணி நேரம் வெயிட் பண்ணேன். அது நூற்றி ஐம்பது நூற்றி நாற்பது அப்படியே இருக்காங்களா. சரி, இது இந்த டூ we do விளையாடல, இதை போட்டு போவோம் அப்படியே இருந்துச்சு. அதனால சரி ரொம்ப நேரம் ஆயிட்டு ஒன்பது மணிக்கு வந்தேன் ப்ரோ. பத்து மணி வரையும் இருந்தேன். பத்து மணி இல்லை, பத்து மணிக்குள்ளே ஒன்பது ஐம்பது அந்த டைமுக்கு வெளியே வந்துட்டேன். சரி ஃபஸ்ட்டு வந்து பார்த்துட்டு இருந்தேன் கொஞ்ச நேரம் ஆரம்பித்த உடனே. அதுக்கப்புறம் என்னடானா சரி நாமும் இப்போதான் இன்ஸ்டா அந்த கே அவங்க விளையாடுறத பார்த்து தான் நான் இன்ஸ்டால் பண்ணனே. ஆ சரி விளையாடலாம், ஃபஸ்ட்டு வீடியோவை நெருப்பு மாதிரி ஆரம்பிக்கலாம்னு பார்த்தா அது வந்து வாய்ப்பு இல்லாமல் போய்விட்டது. ஸோ அதனால் இதில் பார்த்தீங்கன்னா பார்த்தீங்கன்னா நாமளும் இந்த கிழவன் ரெண்டே பேர் தாங்க. தாத்தா வயசான ஆட்களை இப்படி வந்து மரியாதை குறைவாக சொன்னால் தப்பு. ஓகே சரி நல்லதுக்கு காலமே இல்லை அப்படின்னு அப்படி இது வராதுன்னு நினைக்கிறேன். இது மாதிரி டைம் வேஸ்ட் பண்ணுறத அதுக்கு பதிலாக நம்ம வேற ஏதாவது இன்னொரு மேட்ச் விளையாடலாம். ஒன் we one இது ஃப்ரீ ஃபார் ஆலா. யாருன்னா ஒரே ஒருத்தன் வந்தானா போகணும், அவனும் நானும் மாற்றி மாற்றி குத்திக்குவோங்க மக்கு மக்குன்னு. யாரும் வரமாட்டான்னு நினைக்கிறேன் எனக்கு தெரிஞ்சு. ஏன்னா வந்து அதெல்லாம் வேணாம். இது என்னது, ஏதாவது வருமா? எதுவுமே வராது, சும்மா டம். ஓ வந்துட்டானு. ஒரு வாழைப்பழம், ஒரு கரடி குட்டி, கீழே ஏதோ ஒன்று ஊதணுக்குதே. நீங்க வந்து இந்த மூமெண்ட்டை போடா வேணான்னு சொல்லுங்க ப்ரோ, எனக்கு ஒரே மாதிரியா இருக்கு. கையை மட்டும் ஆட்டு பைத்தியக்கார. ஒரு ஏலியன் ஸ்டார்ட் ஆயிடுச்சு. காத்து சவுண்டு கேட்டா மன்னித்து விடவும். ஒரே வேகுது, ஏனென்றால் ஃபேன் ஆஃப் பண்ணிட்டு இருக்க. ஐயோ என் முட்டி வலிக்குது. எல்லாமே பிளேயர் தான். யார் இப்போ இது? ஓ ஓகே ஓகே, இது பாயிண்ட். என்னடா அது கருமம், என்னடா பாயிண்ட் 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 பேசி. நம்ம ஃபர்ஸ்ட் ஒரு மேட்ச் விளாண்டால அந்த மாதிரி தள்ளி விட்டான் பார்த்தீங்களா? அவனுக்கு ஒரு பாயிண்ட், நம்மளுக்கு இன்னும் கோழி முட்டையிலே இருக்கிறேன் நான். ஓகே இந்த தடவை முயற்சி பண்றேன், ஒரு பாயிண்டாவது எடுக்கணும் கடவுளே. போ உள்ளாடா, ஒரு பாயிண்ட் வந்துச்சுன்னு நினைக்கிறேன். டேய் அடி தம்பி சாவுடா.
இவனுக்கும் எனக்கும் தான் போட்டி இப்போ. ஆனால் கடைசியில் அவன் தான் ஜெயிச்சான். இது நாக் அவுட் பண்ணக்கூடாதுன்னு நினைக்கிறேன், அவனுங்களை தூக்கி போடணும். என்னால் முடிஞ்ச வரையும் நான் அந்த இதை போட்டுனே இருக்கும்டா, என் உயிர் இருக்கிற வரையும் அப்படிதான். எப்பா எப்படி தூரமாக தள்ளி விட்டானுங்க ப்ரோ. போடு. ஆனால் எனக்கு கொடை வந்துச்சா, கீழே தள்ளி விடணும் மெயினாக. விழுந்துட்டான்னு நினை. உழலையா உழலையா? ஒளிஞ்சிடும் ஒளிஞ்சு ஒளிஞ்சு நின்னு. டே டே உழுங்கடா. அப்பா ஒருத்தன் விழுந்துட்டான், ரெண்டு பேரும் விழுந்துட்டானுங்க. பாயிண்ட் அதானா பார்த்தேன், நான் பாயிண்டே வரலே பாயிண்டே வரலேன்னு பார்த்தா மோட்டார் வெஹிக்கிள் போடு. இது ஒஸ்ட்டுன்னு நினைக்கிறேன் ப்ரோ, இது சரியில்லை. போ போடு. இது கூட நல்லா இருக்குது. ஆஹா கிட்ட போய் இது ஏன் இது போடு. ரேடியோ செம மியூசிக் இதில் கொடுத்துக்கிறான். ஆனால் அது ஒண்ணே எனக்கு பிடிச்சிக்குது ப்ரோ. எங்கேயோ கேட்ட மாதிரி இருக்குது. நம்ம தலைவன் மைக்கேல் ஜாக்சன் தான் நினைக்கிறேன். டே மூணாவது இடத்துக்கு போயிட்டேன் ப்ரோ. நான் முதல் இடத்துல இருந்தான்னு நினைக்கிறேன். ஆஹா மண்டை காயுது. இவங்களுக்கு எப்படி இந்த பால் கடிச்சது? டேய் தள்ளிட்டான் தள்ளிட்டான் தள்ளி விட்டான் பைத்தியக்காரன். மூணாவது இடமா? கேம் முடிஞ்சு போச்சு. மூணாவது இடம். ச்சே, பிரான்ஸ் கிடச்சிச்சு ப்ரோ, பிரான்ஸ் கிடச்சிச்சு. சரி, இந்த வீடியோ இதோட முடிச்சுக்கலாம்னு நினைக்கிறேன். ஓகே, அடுத்த ஒரு வீடியோவில் மீண்டும் சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் பொறுக்கி பையன். நன்றி, வணக்கம் அப்படின்னு வீடியோவில் சொல்லணும்னு ஆசைதான். ஃபேஸ் கேமில் மூக்கு சளி இருக்கிறதுனால அதெல்லாம் சொல்ல முடியாது. ஓகே, பை பை. சும்மா பேசினா வச்சுக்க போடா அயோக்கியன்னு சொல்றீங்க, அதனால டாட்டா.